மணி அஞ்சு அஞ்சாச்சு.
ஓ அதான்
இன்னும் யாரும் உள்ள வரல போல இருக்கு. ம்.
ஈகிள் அண்ட் கோ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
நன்றி சார். ஸோ நம்ம நிறுவனம் திறந்து இது வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்கள் முடிவடைந்திருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸோ மூன்று பாகங்கள் வரை நடத்திட்டு இருக்கோம். முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம். இரண்டாம் பாகம் வந்து நம்ம இருபதாம் தேதி முடிஞ்சிச்சு. ஸோ அங்கே வெற்றி பிரைஸ் கொடுத்தோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த லைவ் பார்த்தீங்கன்னாக்கா முதலாவது பாகம் ஃபர்ஸ்ட் பேஜ் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பேஜில் பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கம்பெனி என்ன சிஸ்டம் சொன்னுச்சோ அதே மாதிரி முதல் பாகத்துல ஒவ்வொரு மாதமும் நம்ம பணம் கட்டின அத்தனை நபருக்குமே என்ன நம்ம புக்லெட்ல போட்டிருக்கோமோ ஸோ அதே மாதிரி நம்ம ப்ரைஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு சொன்ன தவறாம அந்த டைம்ல ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த அதிர்ஷ்ட நபருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பேர், அந்த ரெண்டு பேர் வந்து பன்னெண்டாயிரம் பணம் கட்டினதுல நீ குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு என்ன கிஃப்ட் அப்படின்னாக்க அரை பவுன் கோல்டு காயின். நல்லா ஒரு கிளாப் பண்ணலாங்க. வாழ்க்கையில நீங்க ரொம்ப நினைச்சு பார்க்க விஷயம் இருக்கலாம். அந்த ரெண்டு லக்கி பர்சன் யாருக்குது பார்க்க போறோம். நீங்க அரை பவுன் வந்து குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு நெருங்கிருச்சு. ஸோ நல்லா உங்களோட லைஃப்ல ஒரு வெற்றிகரமாக அமையட்டும். இந்த வாய்ப்பை இன்னைக்கு எவ்வளவு பேர் பார்த்துக்கன்னு தெரியாது. ஸோ அதை பயன்படுத்துற அத்தனை பேருக்கும் வெற்றி அமையட்டும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய company admin sir Anitha madam please sir welcome பேசி.
பேருங்க பேருங்க.
இதை நம்ம நடுவராக இருந்து நடத்தி கொடுக்கறதுக்கு நானே நினைக்கிறவா? சரி, ஓகே, எல்லாம் பார்த்தோம் இருக்கு. சரி, நம்ம எடுத்து நடத்திடுவோம். முதலாம் பாகத்தின் பன்னெண்டாவது மாத குழுக்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த குழுக்களை ரெண்டு பேரும் நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். இந்த ரெண்டு வெற்றியாளரை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப இந்த சீட்டை வந்து எடுக்கிறதுக்காண்டி நம்ம நம்ம கம்பெனில டீலரா வந்துட்டு இன்னைக்கு நம்ம கூடயும் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Sir Shanthi madam, please அந்த welcome the stage. வாங்க, நல்லா குலுக்கி விட்டு அந்த வெற்றியாளரை நல்லா குலுக்கி விட்டு லைவா எடுங்க. ஒரு நல்லா குலுக்கி விட்டு ஒரு சீட்டே எடுங்க. பன்னெண்டாம் மாதத்தின் இரண்டு நபர் தேர்ந்தெடுக்க போறோம். அந்த இரண்டு நபர்கள்ல முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க போறோம். ரெண்டு வந்துருச்சா? ஓகே, பத்து ஒண்ணுதான் கொடுத்துருக்காங்க.
பதினொன்று அறுபத்தி ஏழு பன்னிரெண்டாம் மாதத்தின்
சீனிவாசன் கத்தரிப்புலன் வேதாரண்யம் டீலர் வடிவேல் சார்.
ஓஹோ, நம்ம வேற சந்தோஷம். ஓ அப்படியா, ஓகே, வாழ்த்துக்கள், ரெண்டு சந்தோஷம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் தேர்ந்தெடுத்தாச்சு.
நல்லா கட்டுறேன்.
நல்லா பண்ணுங்க.
நம்பர்
பன்னிரெண்டாம் மாதத்தின் முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கப்படுவது சீனிவாசன்.
சீனிவாசன்.
ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் மூலியமா எடுத்தது. வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நபர் தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஓகே இல்லையா? இதை விட அடுத்த பிரைஸ் இருக்கு. அடுத்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கு, இந்த ஒரு பவுன் அரை பவுன் கோல்டு காயின் இருக்கு.
ஆமா.
சரி, ஓகே.
எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வர்றது எல்லாமே வெயிட் தானே.
ஆமா.
பிரேமி மேடம் வாங்க. பன்னிரெண்டாம் மாத குழுக்கள்ல ஸோ ஒரு நபரை தேர்ந்தெடுத்தாச்சு. இன்னும் ஒரு நபர் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நபரை பார்க்கறதுக்காண்டி நம்மளுடைய கம்பெனி டீலர் ரொம்ப நாளா பிசினஸ்க்காக இன்னைக்கு வெறித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நல்லா எடுத்து மேடம், நல்லா யோகா பண்ணி நல்லா குலுக்கி இரண்டாவது நபர் தேர்ந்தெடுக்க போறோம். பன்னிரெண்டாம் மாத குழுக்கள்ல
என் நம்பரை பாருங்க,
ரெண்டாம் இரண்டாவது வெற்றியாளர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு சீட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பதினாலு பத்தொம்போது.
பதினாலு.
பதினாலு பத்தொன்பது பதினாலு பதினாலு பத்தொன்பது
வரல வரல.
சந்திரா துவாக்குடி டீலர் வினோத்குமார் சார் பணம் கட்டல.
ஆ.
அரை பவுன் கோல்டு காயின்.
அரை பவுனு கோல்டு காயின்.
வினோத் சார் டீம் துவாக்குடி பணம் கட்டல,
பதினாலு பத்தொன்பது அரை பவுனு கோல்டு காயின் இன்னைக்கு சார் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நான் ஒவ்வொரு டைம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம சரியா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
பணம் கட்டல.
போன மாசமே நாலு பேர் பணம் கட்டி லைஃப் வச்சு இது அரை பவுனு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆயிரம் நீ மிஸ் பண்ணிட்டாங்க.
பணம் கட்டல, இந்த மாசம் பணம் கட்டல.
ஸோ இதுக்காக மறுபடியும் இன்னொன்று எடுக்க போறோம். நல்லா குளிக்கிறாங்க மேடம்,
அடுத்த சீட்டு எடுங்கம்மா.
நல்லா குளிக்கிறாங்க. இன்னும் ஒரு நபர் எடுக்க போறோம். இந்த வெற்றியாளர் யாருன்னு பார்க்க போறோம். ஒரு நபர் அழிவிட்டாங்க. பதிமூணு தொண்ணூத்தி ஒன்பது.
நல்லா வெயிட்டு.
ரட்சகன் கரம்பயம் தஞ்சாவூர் டீலர் அனிதா பணம் கட்டியிருக்காங்க.
ஒரு பணம் கட்டியாச்சு.
ரைட், ஓகே, ஃபாலோ
ஆ ஆ.
நல்லா பாருங்க.
பண்ணிடுறது. ஓகே, வாழ்த்துக்கள்.
அரை பவுன்.
இல்ல நல்லா பாருங்க, பணம் கட்டியிருக்காங்க.
இல்ல இல்ல, ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு இப்ப வர வரைக்கும் தெரியும் மேடத்துக்கு எப்பவுமே காலம் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண வேலையா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்குங்கிறதால தான் இன்னைக்கு. ஸோ ரொம்ப கரெக்டா பண்ணாங்க. கொண்டுட்டாவே ஜிபே போட்டுட்டாங்க ரெண்டு பேருக்குமே. ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரெண்டு வெற்றியாளருக்கும் இப்போ பிரைஸ் கொடுத்துருவோம்.
அந்த பணம் கட்டாத சீட்டை சொல்லி உள்ள போட்டுருங்க.
ஆமா பாருங்க,
உள்ள போட்டிருக்கேன் நம்பரை காமிச்சிட்டு.
அது ரொம்ப காய்ச்சி உள்ளே போட்டுருங்க.
அவங்க பேரு சந்திரா.
சார் பதினாலு பத்தொன்பது சந்திரா மேடம் பணம் கட்டல. ஸோ அதுக்காண்டி திரும்ப அந்த நம்பர் நம்ம உள்ள போறோம். நீங்க அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பவுனு கோல்டு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபாய்க்கு பைக் இருக்கு.
ஒரு பவுன் இருக்கு, பைக் இருக்கு.
தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க.
பணம் கட்டுங்க.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க நாற்பத்தஞ்சாயிரம் மிஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அடுத்து நீங்க பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இவங்களை பத்தி நம்ம இப்போ இது வரைக்கும் விட்டோம் இல்லையா, அரை பவுன் கோல்டு ரெண்டு கிராம் இல்லைன்னு சொல்லி நம்ம அரை பவுன் கோல்டு வச்சிருக்கோம். இந்த ரெண்டு பேரும் கொடுத்துருவோம். வாங்க சார், கனெக்ட் பண்ணி வாங்க.
சார் வாங்க.
ஏன் சார் நீங்க வாங்கி
கொஞ்சம் க்ளோஸாக இருங்க சார்.
அரை பவுன் கோல்டு. சாந்தி மேடம் கொஞ்சம் வாங்க, நீங்க அப்படியே மேலே
ஆ ரக்ஷனா.
அந்த சீட்
நீங்கள் வந்து கீழே இருங்க சார்.
ஆ
ஆமா, அரை பவுன் கோல்டு தான் பண்ணேன்.
அரை பவுனு ஒரு நாள் போட பண்ணாலும்.
ஃபாலோ பண்ணி எவ்வளோ எவ்வளோ டைம் கால் பண்ணி
கோல்டு மேலே காட்டுங்க.
ஆ ஓகே
கொஞ்சம் நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
ஆ ஓகே
Thank you madam.
Okay sir, நம்ம டீலர் திரும்ப உங்களை நன்றி சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு டைம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஒவ்வொரு மாசமும் நம்ம எப்போ ஆரம்பிச்சோமோ கரெக்ட் டைம்ல குழுக்கள் நடத்திட்டு இருக்கோம். சொன்ன பொருளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்துட்டு வாங்க, ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். இதுக்கப்புறம் கிடைக்கும் போது எல்லாமே பெருசு தான். இது வரைக்கும் யாரும் ஒரு அளவு பேமெண்ட் கட்டாம இருந்தா கூட நீங்க அடுத்த மாசம் கொஞ்சம் பேமெண்ட்டை நல்லபடியா கட்டுங்க. எங்களுக்கு என்னன்னா நீங்க இந்த பிரைஸை வாங்கணுங்கிறத எங்க ஆசை. ஏன்னா நீங்க ஒரு அறுநூறு பேர்னா நம்ம அறுநூறு பேருமே பிரைஸ் கொடுக்க போறது இல்லை. ஸோ அதிர்ஷ்டம் தேர்ந்தெடுத்து தான் நம்ம பெரிய அமௌண்ட் கொடுக்குறோம். ஸோ அதனால இனி நீங்க வந்து அதை வாங்கினா நம்மளுக்கு ஒரு பெருமையா இருக்கும். ஓகே, இது வரைக்கும் அந்த அவங்களால நீங்க மற்றவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அதனால தான். ஓகே சார், ரொம்ப நன்றி. Thank you sir.
Thank you thank you.
ஆனா ஜாயின் பண்ண அத்தனை பேரோட நம்பரும் அதுல இருக்கும்.
இதான் உட்காந்து எழுதுங்க, அப்படியே
எல்லாமே இருக்கு.
அறநூறு பேர்.
வாங்க.